Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் ஃபஸ்ட்டு பாரதியாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை வந்துட்டு பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி அவங்களோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ வந்து பாரதியாரை பற்றி அவருடைய ஹிஸ்ட்ரி சொல்ல போகிறது கிடையாது. அவருடைய A to Z எல்லா கொஸ்டினும் சொல்ல போகிறது கிடையாது. பாரதியாரை பற்றி வந்து 2012லேருந்து 2025 வரைக்கும் tnpsc எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் தான் வந்து செலக்ட் பண்ணி தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ எல்லோரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுசாக tnpsc எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை படிச்சுட்டு ரெஃபர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டீங்க அப்படின்னா திரும்ப கேட்கும்போது உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே, வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கொஸ்டினுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் யார்? புதிய ஆத்திச்சூடி அப்படின்னாலே அது வந்து பாரதியார், கண்ணை மூடிட்டு போட்டுடணும். இதில் அடுத்தடுத்து எப்படி கேட்பாங்கன்னா, ஆத்திச்சூடியில் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லி சிம்பிளாக கேட்கும்போது அது வந்து ஔவையார். ஆத்திச்சூடி என்ற பாடலை இயற்றியவர் ஔவையார். அடுத்தது அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து. இது மூணுத்துக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆத்திச்சூடி அப்படின்னா ஔவையார், அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னா அது வந்து நெல்லை சு முத்து, புதிய ஆத்திச்சூடி அப்படின்னா அது வந்து பாரதியார். இவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து என்ன கொஸ்டின்? ரெண்டாவது, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். அதாவது பாரதியார் வந்து சிலப்பதிகாரத்தை புகழ்ந்து பாடியிருக்கார், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? இது ரிலேட்டடாக அடுத்து ஒன்று பாரதியார் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்காருன்னா, வைரமுடைய நெஞ்சு வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும் என்று பாடியவர் பாரதியார். ஓகேவா? இதில் வந்து நம்ம பாரதியாரை பற்றி தான் பார்க்குறோம். எல்லா ஆன்சர் வந்து பாரதியார் தான் வரும். நீங்கள் கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதான் மெயின். இந்த கொஸ்டின் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஏன்னா இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். இதெல்லாம் வந்து 4-5 டைம் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமை பொழுதும் சேராதிருத்தல் என்று கூறியவர் யார்? அதுவும் பாரதியார் தான். ஓகேவா? இந்த சென்டென்ஸ் நல்லாயிருக்கும். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமை பொழுதும் சேராதிருத்தல் என்று கூறியவர் பாரதியார். இதெல்லாம் வந்து இதை வந்து நீங்கள் மெமரி பண்ணாமல் புரிஞ்சுக்கிட்டு படித்தா கான்செப்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்தது, இதில் பார்த்தீங்கன்னா 3 கொஸ்டின் வரும். எப்படின்னா, இப்போ பாரதியார் யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் என கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாரதியார் தான். அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் இருக்குது ரிலேட்டடாக எப்படி கேட்குறாங்கன்னா, யாமறிந்த புலவர்களே வள்ளுவனை போல் என வள்ளுவனை புகழ்ந்து பாடியவர் அப்படி கேட்டாலும் பாரதியார் தான். ஓகேவா? அடுத்து எப்படின்னா, யாமறிந்த புலவர்களே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுவும் பாரதியார் தான். இதை புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் என இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று பாடியவர் பாரதியார். இதை தனித்தனியாக பிரித்து கொஸ்டின் கேட்பாங்க. சில நேரம் வந்து ஃபுல்லாக கேட்டு இது யார் பாடினாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஏதோ எல்லாத்துக்குமே வந்து பாரதியார் தான். நீங்கள் இந்த சென்டென்ஸ் நீங்கள் படிச்சிருந்தாலே தனித்தனியாக கேட்கும்போது நீங்கள் இந்த கொஸ்டினை வந்து மார்க் வாங்கிடலாம். ஓகேங்களா? திரும்பி ரிப்பீட் பார்க்கலாம். அதாவது யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது மூணுத்துக்குமே வந்து பாரதியார் தான். ஓகேங்களா? சரி, அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார்? பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? வால்ட் விட்மன். இது ரிலேட்டடாக அடுத்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா, அதுவும் அதே மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். பாருங்கள், எப்படி கொஞ்சம் மாற்றி கேட்குறாங்க. பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாக இருந்த அமெரிக்க கவிஞர் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து வால்ட் விட்மன் தான். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து கான்செப்ட் வந்து எப்படி கேட்டால் நீங்கள் வந்து அதை ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாரதியாரை பற்றி பொருத்திகளை எப்படி கேட்டிருக்காங்க, அதுவும் பாரதியாரை பற்றி அவர் இயற்றிய நூல்கள் பொருத்திகளை வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்ட நூல்கள்லாம் இது. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி, ஞானரதம், இதெல்லாம் வந்து பொருத்திகள் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அவருக்கு நிறைய நூல்கள் இருக்குது, ஆனால் கேட்ட கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டது எல்லாமே இதுதான். அடுத்தது இதில் ஒரு கொஸ்டின் இருக்குது. பாரதியாரின் முப்பெருங்காவியம் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இதுவும் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக கேட்க வாய்ப்பு இருக்குது. பாரதியாரின் முப்பெருங்காவியம் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். ஓகே. அடுத்தது பொறுத்துக்கள் வந்து பாரதியாரின் பணியாற்றிய இதழ்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைய இதழ்கள் இருக்குது, ஆனால் ரிப்பீட்டடாக அடிக்கடி பொறுத்துக்கள் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க? இந்தியா, விஜயா, சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இதெல்லாமே அடிக்கடி கேட்டிருக்காங்க பொறுத்துக்களை. அடுத்தது பாரதியாரின் சிறப்பு பெயர்கள், அதெல்லாம் எக்கச்சக்கம் ஏராளம் இருக்குது. ஆனால் ரிப்பீட்டடாக பொறுத்துக்களை கேட்டது மகாகவி, விடுதலை கவி, சீட்டு கவி, தேசிய கவி, மகாகவியெல்லாம் அடிக்கடி கேட்டிருப்பாங்க. இதெல்லாமே வந்து பாரதியாரை பற்றி அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்ட சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதிதாசனை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அடுத்தது ஆறாவதுலேருந்து, அதாவது சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் ஆசிரியர்களின் இயற்பெயர்கள் பிடிஎஃப் வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி 20 ருபீஸ் தான். பிடிஎஃப் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி அதை வாங்கிக்கலாம். ஏன்னா அது வந்து ஆறாவதுலேருந்து 12th வரைக்கும் எல்லாத்தையுமே அதை கலெக்ட் பண்ணி ஒரு பிடிஎஃப்பில் கொண்டு வந்து இது பண்ணுறதுக்காக தான் அந்த அமௌண்ட்டு. இல்லை எனக்கு அந்த அமௌண்ட்டு என்னால் இது பண்ணி வாங்க முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய சேனல்லே வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் ஆசிரியர்கள் இயற்பெயர்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணி இந்த பிடிஎஃப் வாங்கிக்கலாம். 20 ருபீஸ் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம போடுறோம். அடுத்து வந்து பாரதிதாசனை பற்றி வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? Okay friends, thank you.